ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி 134. ஓம் அக்ஷயாய நமக. அழிவற்றவருக்கு நமஸ்காரம். பல தடவைகள் பாபா தாம் எல்லோரும் காணும் உடல் அல்ல என்பதை கூறியிருக்கிறார். எல்லோராலும் காணப்பட்ட சரீரம் சாய்பாபா என்ற பரமாத்மா ஸ்வரூபியை தாங்கியிருந்த ஒரு கூடாகவே அது இருந்தது. பெரும்பான்மையான மக்களுக்கு வழிபட, தியானம் செய்ய, பிரார்த்தனை செய்ய ஒரு உருவம் தேவை. பாபா தங்கியிருந்த உடல் அத்தகைய உருவமே. பஞ்சபூதங்களாலான உடல் மறைந்து பாபாவே கூறியது போல் மண் மண்ணோடு சேர்ந்தது, காற்று காற்றோடு கலந்தது. சீரடி துவாரகமாய வாசஸ்தலமாக கொண்டு பக்தர்களுக்கு அருள்பாலித்த பாபா என்றுமே அழிவற்றவர். இன்றும் அவர் எப்போதும் போல் இயங்கி வையகம் முழுதும் உள்ள லட்சக்கணக்கான பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றுவதும் யாவரும் அறிந்ததே. பாபா அழிவற்றவர். நேற்று இருந்தார், இன்று இருக்கிறார், நாளையும் எப்போதுமே இருப்பார். இதற்கு முன்னால் எத்தனையோ பிறவிகள் எடுத்ததாக கூறியது போல் வருங்காலத்திலும் பிறவி எடுக்கலாம். இங்கே ஸ்ரீகிருஷ்ணன் கூறியதை நாம் நினைவு கூறலாமா? பகவான் தாமே தம்மை தோற்றுவித்துக் கொள்கிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.